இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் ஆகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Paisa Master Tamil நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்ன தெரியுமா? Debt funds. Debt ஃபண்ட்ஸ்ங்கிறது லிட்டரலா சொல்லணும்னா கொஞ்சம் போரிங்கான சப்ஜெக்ட். அதனால நம்ம ரொம்ப டெக்னிக்காலிட்டிக்குள்ள போக வேண்டாம். நம்ம ஆஸ் அ கஸ்டமரா ஒரு பேசிக்ஸ் தெரிஞ்சா போதும். இப்போ நான் என்ன சொல்றேன், ஒரு பேசஞ்சர் பஸ் ஏற போறாரு, அவருக்கு என்ன தேவை? அவர் ஸ்டாப்பிங்ல பஸ் நிற்கணும், அவர் ஏறணும் தான் டிக்கெட் கிடைக்கணும், ஜன்னல் ஒரு சீட்டு கிடைச்சா சந்தோஷம், அவர் போய் சேர வேண்டிய இடத்துல ஒரு வேளை அந்த பஸ் நின்றுச்சுன்னா டபுள் சந்தோஷம். இதுதான் ஒரு பேசஞ்சருக்கு முக்கியமா தேவை. மீதி எல்லாம் கவர்மெண்ட் பார்த்துக்க போறாங்க அப்படிங்கிற பேசிக்ஸ்ல தான் நீங்க இதை அணுகணும். ஏன்னா ஒரு பிகினரை பொறுத்த வரைக்கும் டெட் ஃபண்ட்ஸை பத்தி கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது. டெட் ஃபண்ட்ஸ்ல சில விஷயங்கள் மட்டும் இம்பார்ட்டன்ஸா இருக்கும், அதை நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதாவது என்னன்னா கொரில்லா ட்ரேட்ஸ் 2.0. என்னன்னா உங்களோட நம்பர் ஆஃப் ஷேர்ஸை பை செல் பை செல்னு பண்ற சின்ன டிரான்சாக்ஷன் மூலமா வருஷத்துக்கு ஒரு முறை பண்றது மூலமா நீங்க என்ன பண்ணலாம், நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸை அதிகப்படுத்த முடியும் வித்தவுட் எனி அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட். அதை தான் இந்த கொரில்லா ட்ரேட்ஸ் 2.0 நம்ம பார்த்துருந்தோம். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. இப்போ நம்ம டெட் ஃபண்ட்ஸ்க்கு வந்துருவோம். டெட் ஃபண்ட்ஸோடைய கான்செப்டை ரொம்ப சிம்பிளாக விரல் விட்டு என்ன சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பொதுவாக யாருக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறது பார்க்கணும். அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏஜ்டு பீப்புள் பென்ஷன் வாங்கக்கூடியவங்களுக்கு தான் இது யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை அது கிடையாது. ஆக்சுவலாக அவங்களுக்கும் யூஸ் ஆகும். ரிஸ்க் இல்லாத இடத்துல அவங்க இன்வெஸ்ட் பண்ண விரும்புறாங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு எஃப்டிக்கு ஆல்டர்னேட்டிவாக கூட பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து ஈக்விட்டியில் போதுமான அளவு இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, 10% வந்து செக்யூர்டு ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டு, பாண்ட்ஸு இது மாதிரி தேடி போவீங்க. இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கக்கூடியது தான் இந்த debt funds. Okay, short term duration. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு போனஸ் கிடைக்குது. ஆனால் அந்த போனஸ் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு 3 மாதம் கழிச்சு உங்கள் பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸோ இல்லை கல்யாணத்துக்கோ செலவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 3லேருந்து 6 மாதத்துக்கு தேவைன்னா நீங்கள் பேங்க்ல போகிற டெபாசிட்டை விட உங்களுக்கு இதில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ ஷார்ட் டேர்ம், ஈவன் உங்களுக்கு 1 மந்த்தில் பணம் தேவைன்னா கூட இதில் போட்டு நீங்கள் 1 மந்த் கழிச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? அது ஒரு அட்வான்டேஜ் இருக்கு இல்லையா? அடுத்தது எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ். நார்மலாக உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் என்ன சொல்லுவாங்க, உங்களோட 3 மாதம் சம்பளத்தையாவது நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டாக வைக்கணும், அப்போ தான் உங்கள் வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை, நாளைக்கு வேலை போனால் கூட அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச எமர்ஜென்சி ஃபண்டை கூட அக்கௌண்ட்ல போட்டு வைக்காம இந்த மாதிரி டெட் ஃபண்ட்ஸில் போட்டு வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஒரு சிலருக்கு வந்து டேக்ஸ் ஸ்லாப் தாண்டி போகிறோம் சார், எனக்கு அதனால நான் வந்து கொஞ்சம் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் ஸ்கீம் இருக்கக்கூடிய ஃபண்டில் போடலாமா அப்படின்னா, இந்த டெட் ஃபண்ட்ஸ்லேயே உங்களுக்கு ELSS, அதாவது கொஞ்சம் லாக்இன் பீரியட் வச்சு உங்களுக்கு சில ஃபண்ட்ஸ்லாம் வருது. அதில் வந்து உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் கூட கிடைக்கும். நீங்கள் இருக்கிறதுலே பெஸ்ட் எப்படின்னு எதை நினைக்கிறீங்களோ அதை விட உங்களுக்கு 1லேருந்து 2% அதிகமான இன்ட்ரெஸ்ட் டெட் ஃபண்ட்ஸே கொடுத்துரும். அதனால நீங்கள் ரொம்ப அலைஞ்சு தேட தேவையில்லைங்கிறதெல்லாம் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. சரிங்களா? யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் இதுக்கு முன்னாடி நீங்கள் நினச்சதை விட இப்போ நான் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். இந்த டெட் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது எதில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா, இல்லை வேற ஏதாவது இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு பிகினராக உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. ஈக்விட்டி ஃபண்டுனா என்ன, மியூச்சுவல் ஃபண்டில் ஈக்விட்டி ஃபண்டுனா என்ன, அவங்க நம்ம ஷேர் வாங்குறோம் இல்லையா, ஜென்ரல் நமக்கே ரைட்ஸ் இருக்குது. பட் இந்த ஷேர்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு டைமோ இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை, என்னோட ஃபண்டை நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்கிறது தான் உங்களுக்கு ஈக்விட்டி ரிலேட்டட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். இது கிளியரா? அப்போ ஷேர் நம்மளும் வாங்கலாம், நமக்கு பதிலாக மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி வாங்கலாம். அதே மாதிரி தான் எஃப்டி, பாண்டு, டிபெஞ்சர்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கவர்மெண்ட்ல உங்களுக்கு ரிஸ்க் இல்லாமல் இருக்கும். அதாவது கம்மியான இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அது கவர்மெண்ட் பாண்டில் கம்மியான இன்ட்ரெஸ்ட், பிரைவேட் பாண்டில் வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட், இந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கும். ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அப்போ நம்மளும் என்ன பண்ணலாம், பாண்டு வாங்கலாம். இதெல்லாம் தேடி போய் வாங்குற அளவுக்கு எனக்கு டைம் இல்லைன்றவங்க மியூச்சுவல் ஃபண்டில் டெட் ஃபண்ட்ஸில் போட்டுட்டீங்கன்னா அவங்க வந்து நமக்கு பதிலாக அந்த டெட் ஃபண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஓகே, அப்போது இன்கம் டேக்ஸ் வரும்ல, நம்ம சம்பாதிக்கிற பணத்துக்கெல்லாம் டேக்ஸ் கட்டணுமே, அப்போ நான் எவ்வளோ கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈக்விட்டி ரிலேட்டட் ஃபண்டுக்கு வேற மாதிரி டேக்ஸ் கால்குலேட் பண்ணுவாங்க, டெட் ஃபண்ட்ஸுக்கு வேற மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க. அதாவது ஈக்விட்டி ரிலேட்டடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்லாபாக பிரிப்பாங்க. ஒன்று ஷார்ட் டேர்ம், 12 மாதத்துக்குள்ள வாங்கி விற்றீங்கன்னா அதில் வரக்கூடிய கெயின் இருக்கு இல்லையா, அதற்கு நீங்கள் 20% பே பண்ணணும், 20.8 வரும் சர்ச்சார்ஜோட. அப்புறம் லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் 12.5 ப்ளஸ் சர்ச்சார்ஜோட சேர்த்தீங்கன்னா 13% நீங்கள் கட்ட வேண்டியிருக்கு. அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே இப்போ நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் அதை செல் பண்ணி உங்களுக்கு அதில் கிடைக்கிற லாபத்தை சொல்கிறேன். ஓகே, அப்போது இதே தான். ஆனால் உங்களுக்கு டெட் ஃபண்ட்ஸில் அந்த மாதிரி வராது. எப்படி வரும்னா, உங்களுடைய இன்கம் ஸ்லாப் என்னவோ அதில் இந்த இன்கம் சேர்த்துருவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஆல்ரெடி ஒரு 10 lakhsல இருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து இந்த டெட் ஃபண்ட்ஸை செல் பண்ணுறது மூலமாக ஒரு 1 lakh கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் ப்ராஃபிட் சொல்கிறேன். அப்போ எனக்கு 11 லட்சம் ரூபாய் என்னோட இன்கம் ஆகிடும். 11 லட்ச ரூபாய்க்கு நான் என்ன டேக்ஸ் கட்டணும்? ஜீரோல இருந்தால் ஜீரோ, இல்லை இந்த ஸ்லாப்ல இருந்தால் அந்த ஸ்லாபை நம்ம கட்ட வேண்டியிருக்கோங்கிறது தான் இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஏரியா. நம்ம இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இப்போ ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணேன். பாண்டு, டிபெஞ்சர். பாண்டுனா என்ன, டிபெஞ்சர்னா என்னன்னு கூட உங்களுக்கு தோணணும். அது என்னன்னா, சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம லோன் வாங்குறோம். அந்த லோன் வந்து ரெண்டு விதமான லோன் இருக்கும். ஒன்று செக்யூர்டு லோன், ஒன்று அன்செக்யூர்டு லோன். அதாவது நம்ம வெளியே கடன் வாங்குறதா இருந்தா அதே போலதான் செக்யூர்டு லோன்ல எதெல்லாம் சொல்லுவீங்க? ஜுவல் லோன் சொல்லலாம், ஹோம் லோன் சொல்லலாம், மார்ட்கேஜ் லோன் சொல்லலாம். இதெல்லாம் வந்து செக்யூர்டு லோன். அதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஏதோ நம்ம வந்து செக்யூரிட்டி கொடுத்துருப்போம். அதுவே நீங்கள் பர்சனல் லோன்லையோ இல்லைன்னா பிஸ்னஸ் லோன்லையோ அல்லது வந்து மகளிர் சுய உதவி குழுக்கு வாங்குற லோன்லையோ நம்ம எந்த விதமான செக்யூரிட்டி கொடுக்காம வாங்குறதுனால அதெல்லாம் அன்செக்யூர்டு லோன். அப்போ அன்செக்யூர்டு லோனை நம்ம கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதாவது பேங்க் வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா அன்செக்யூர்ட் லோனில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி செக்யூர்ட் லோனில் ஹோம் லோன், ஜுவல் லோனில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்கும். இது புரிஞ்சிச்சா? இதே சீன் தான் இங்கேயும். பாண்டுங்கிறது செக்யூர்டு, கவர்மெண்ட் கொடுக்கறது பாண்டு, பிரைவேட் கம்பெனியும் அதுக்கு செக்யூரிட்டி கொடுத்து பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் வந்து பாண்டாக நம்ம பார்க்குறோம். ஆனால் டிபெஞ்சர்ஸில் என்னென்னா அந்த கம்பெனியோடைய ரெப்புடேஷன் அதை நம்பி நம்ம அதில் என்ன பண்ணுறோம்னா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறோம். நாளைக்கு அவங்க கொடுக்காம போயிட்டாங்கன்னா நிச்சயமாக அதுக்குண்டான கான்சிக்வன்சஸையும் நம்ம ஃபேஸ் பண்ண தான் வேணும். ஸோ இதுதான் டிபெஞ்சர்ஸுங்கிறது. ப்ரைவேட் கம்பெனி தான் அதிகமாக இருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு அன்செக்யூர்டாக தான் நீங்கள் அந்த லோனுக்கு பணம் கொடுக்குறீங்க. ஆனால் பாண்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் இருக்கும், இல்லை ப்ரைவேட் கம்பெனியே வந்தாலும் கூட செக்யூர்டு லோனாக தான் அவங்க பாண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனால் நமக்கு எதில் லாபம் அதிகம்னு பார்க்கணும்ல. பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு 7%லேருந்து 8% கிடைக்கும். ஆனால் அதுவே டிபெஞ்சர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா உங்களுக்கு 8லேருந்து 10 வரைக்கும் கிடைக்கும். இந்த டிஃபரன்ஸ் இருக்குல்ல. அப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்காரங்க அவங்களுடைய ஏஎம்சி போக மீதி தான் நம்ம கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்போ இதையும் அவங்க வந்து மேனேஜ் பண்ணணும்னு நான் சொல்ல வரேன். இப்போ இது மட்டும் நமக்கு போதாது. இப்போ நாம் என்ன பார்க்கணும்னா ஒரு சில கம்பெனி எக்ஸாம்பிள்ஸ் பார்த்து அந்த கம்பெனியோடைய உள்ள என்ன மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்தா தான் நமக்கு என்ன கிளாரிட்டி வரும்னா இதை நம்ம இன்னும் பெட்டராக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எஸ்பிஐ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயர்க்கு ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா 8.5% உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நீங்கள் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் எடுத்தீங்கன்னா 8.69 கொடுத்துருக்காங்க, 1 இயருக்கு மட்டும் சொல்கிறேன். அடுத்தது நிப்பான் பார்த்தீங்கன்னா 8.84 கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஒரு கம்பெனி ஒரு ஒரு மாதிரியாக பேரும் வச்சிருக்காங்க, ரிட்டர்ன்ஸும் கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ இந்த கம்பெனியில் ஏதாவது ஒரு கம்பெனி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது எஸ்பிஐ செலக்ட் பண்ணிப்போம். எஸ்பிஐக்கு பார்த்தீங்கன்னா ரேட்டிங் 3 கொடுத்துருக்காங்க, ஸ்டார் ரேட்டிங் 3 கொடுத்துருக்காங்க. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இதோடைய டோட்டல் ஃபண்ட் வேல்யூ 17,000 கோடி ரூபாய் கிட்ட இருக்கு. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் 500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்கள். ஓகே, இப்போ 35 ரூபாய் என்ஏவி. இதுதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய சில விஷயங்கள். இப்போ நம்ம உள்ள போகலாம், இவங்க என்னென்ன கம்பெனிலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு. அதுக்கு முன்னாடி இவங்க டேரெக்டாக நம்ம கொடுக்குற எல்லா பணத்தையும் கொண்டு போய் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்களான்னா கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு போர்ஷனை பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு 10% to 5% என்ன பண்ணுவாங்கன்னா கேஷாகவே வச்சுப்பாங்க. ஏன்னா இப்போ நம்ம திடீர்னு ஒரு நேரம் கஸ்டமர்ஸ் புதுசாக பணம் போடுவோம், ஒரு சில கஸ்டமர் வெளியே போவாங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது எமர்ஜென்சி வரும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க ஒரு 5 to 10% கேஷாகவே வச்சுருப்பாங்க. மீதியை பூரா பாண்டில் போட்டுருவாங்க. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இந்த ப்ரொபோசிஷன் எல்லா கம்பெனிலையுமே இருக்கும். ஓகே, இப்போ என்ன மாதிரி செக்டார்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அதையும் பார்க்கணும் இல்லையா? ஸோ ஃபினான்ஷியலில் பார்த்தீங்கன்னா 51% இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதர் செக்டர் சாவரன்ஸ் அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல்ஸ்லேருந்து கேபிட்டல் குட்ஸ், கன்சூமர் குட்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு 49% இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது செக்டார் வைஸ். இப்போ கம்பெனியை உள்ள ஓப்பன் பண்ணி பார்க்கலாமான்னா தாராளமாக பார்க்கலாம். இப்போ பிகினராக இருக்க நீங்களாம் இதெல்லாம் யோசிச்சு கூட இருக்க மாட்டீங்க, ஓ டெட் ஃபண்ட்ஸ்குள்ளே இவ்வளோ மேட்டர் இருக்கா அப்படின்னு. ஆக்சுவலி இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, சின்ன சின்ன விஷயம் தான். பட் இன்னைக்கு நான் சொல்லும் போது அது கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு தெரியலாம். ஓகே, இதில் பாருங்க, கவர்மெண்ட் பாண்டு அதிகமாக ஜிஓஐ போட்டிருக்காங்க இல்லையா? இதெல்லாம் கவர்மெண்ட்டோடைய பாண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் பேஜ் வைக்கிறேன், அதை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிளியாரிட்டி புரியும். உங்களுக்கு செகண்ட் பேஜ்லையும் ப்ரைவேட் கம்பெனி உள்ள வராங்க பாருங்க, இருக்கா? ஸோ ப்ரைவேட் கம்பெனியும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், கடன் பத்திரங்கள் வாங்கலாம், நம்மளும் வாங்கலாம், நமக்கு பதிலாக இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிகளும் வாங்குவாங்க. ஸோ இதில் டிபெஞ்சர்ஸ் நான் சொன்னல ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பாண்டட் டிபெஞ்சர்ஸ் பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுற பாண்டு, அதாவது NABARD, National Bank of Agriculture, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கடன் பத்திரம் வெளியிடுறாங்க. அது வந்து பாண்டு கேட்டகரியில் வருது.
ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சிருச்சு. அடுத்தது பாருங்க, டாடா கம்யூனிகேஷன் லிமிடெட்னு அவங்களுடைய கடன் பத்திரத்தை டிபெஞ்சர்ஸாக தான் கேட்டகரைஸ் பண்றாங்க. இவ்வளவுதான். இதை மட்டும் புரிஞ்சுங்க. இதுல வந்து என்சிடி, அதுக்கப்புறம் சிடின்னு இருக்கும். அதாவது கன்வெர்டபிள் டிபெஞ்சர்ஸ், நான் கன்வெர்டபிள் டிபெஞ்சர்ஸ்லாம் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப போட்டு உடச்சிக்க வேணாம். இதெல்லாம் இருக்கு, ஜஸ்ட் பார்த்து. ரொம்ப டெக்னிக்கல் பண்ணீங்கன்னா நிறைய உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், டைமும் வீடியோவும் லென்த்தாக போகும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த எஸ்பிஐ லாஸ்ட் 3 வருஷத்துல, ஏன்னா ஒரு வருஷம் கட்டின 8.5 இருக்கு. அப்போ லாஸ்ட் 3 வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8% கொடுத்துருக்காங்க. 5 வருஷம் பார்த்தீங்கன்னா 6.3, அது 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 7.5, ஓவரால் பார்த்தீங்கன்னா 7.9. இப்படின்னு லாங் டேர்ம் போகும்போது உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் அவங்க சிஏஜிஆர் கொடுத்துருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், இந்த கம்பெனியை விட இன்னும் பெட்டராக கொடுத்த வேற கம்பெனி ஏதாவது இருக்க முடியுமானா, இவங்களோட பியர் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கம்பெனி பார்க்கலாம். ஐசிஐசிஐ ஒன்று இருக்கா, நிப்பான் இருக்கா, ஆதித்யா இருக்கா, ஹெச்டிஎஃப்சி இருக்கா, பரோடா பிஎன்பி பரிபாஸ் இருக்கா. இதெல்லாம் வந்து இது ஒரு பியர் குரூப். இதில் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ சொன்னேன், எஸ்பிஐக்கு 3. ஏன்னா ரேட்டிங்கிறது ஃபண்டோடைய ஏஜ், ஃபண்டோடைய சைஸு, ஃபண்டோடைய ரிட்டர்ன்ஸு, ஃபண்டோடைய ரிஸ்க், இது மாதிரி மல்டிபிள் பேராமீட்டரில் கொடுக்குறாங்க. அதனால் ஜஸ்ட் நீங்கள் ரேட்டிங் மட்டும் பார்த்துங்க. ஐசிஐசிக்கு 5 ஸ்டார் கொடுத்துருக்காங்க. 3 இயரில் பார்த்தீங்கன்னா 8.4. நான் ஏன் அடிக்கடி ஐசிஐசிஐ ஐசிஐசிஐ சொல்கிறேன்னு புரியுதா? ஸோ நான் இந்த ரேட்டிங், இதோடைய லென்த்து, இதோடைய பிரெத்து எல்லாத்தையும் பார்த்து தான் பண்ணுறேன். மற்றபடி வேற ஒன்றும் பர்சனல் டச்செல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இவங்களோட அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22,000 கோடி மேனேஜ் பண்ணுறாங்க. ஓகே, இதுலேருந்து உங்களுக்கு ஓரளவு கிளாரிட்டி புரிஞ்சிருக்கும். இப்போ சொல்லுங்கள், டெட் ஃபண்ட்ஸ்னா என்னன்னு இனிமேல் நீங்கள் டவுட்டே வரக்கூடாது, கிளியரா? ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நான் கேட்குற ஒரே எக்ஸ்பெக்டேஷன் என்ன, உங்களுடைய ஒரே ஒரு லைக். ஓகே, இந்த லைக்குக்காக தான் நான் இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறேன் இல்லையா? இப்போ அடுத்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, how to become a fund manager. அதாவது உங்களோட ஃபண்டுக்கு நீங்கள் எப்படி மேனேஜர் ஆகணும், ஒரு ஃபண்ட் மேனேஜரால எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபண்டை கொண்டு போக முடியுது, நாம என்ன தவறுகள் செய்கிறோம், நம்ம என்ன சரி செஞ்சுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களோட ஃபண்டுக்கு நீங்கள் ஒரு பெஸ்ட் ஃபண்ட் மேனேஜராக ஆக முடியும். ரைட்டா? ஓகே, நான் எப்பவுமே சொல்றது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பணம் காசு கொடுத்து உதவி செய்கிறத விட நீங்கள் என்ன பண்ணலாம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியாஸ் கொடுங்க, அது அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்தும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.